சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 இந்த நட்சத்திரக்காரர்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு
என் மனசு என்கிட்டே இல்லை, அது கம்ப்ளீட்டாக உடஞ்சி சுக்குநூறாயிடுச்சு, இனி அதை எப்படி நான் ரெக்கவர் பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு கிளியரான பாதை தெரியணும், கிளியரான வழிகாட்டுதல் கிடைக்கணும் அப்படின்னா,
சுவாதி நட்சத்திரக்காரர்கள் 2026 தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்ன?
ஸோ சுவாதி நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் பெஸ்ட் டேரட் கார்டு ரீடர் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட இவங்க. ஆமாங்க, ஜாரா மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். ஜாரா மேடம் சந்திச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள். பொதுவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலன்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்திற்கு இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்களை நமக்கு சொல்றதுக்காக மேம் காத்துட்டு இருக்காங்க. வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 2026 யூஸ்வலா எல்லாரும் வந்து ராசியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
எதனால மேம் நீங்க நட்சத்திரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நட்சத்திரமும் இன்னைக்கு நிறைய பார்க்குறாங்க. நட்சத்திரமும் வந்து ராசி எந்த அளவுக்கு பவரோ நட்சத்திரம் அதை விட பவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்கும் போது ஸோ இது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஆண்டுக்கான அந்த நட்சத்திர பலன்றது ரொம்ப இன்னும் அவங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் இதனால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி நான் இதை வேற எங்கேயும் நட்சத்திர பலன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு நான் பண்ணலை. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய ஃபாலோவர்ஸ் டேரோ ரீடிங்க்கு இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ போன பதிவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த பதிவில் சிறப்பாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம டேரோ ரீடிங் கொடுக்கலாம், கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த பதிவை எடுத்தது.
Super ma'am. நட்சத்திர பலன் அப்படிங்கும்போது இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும் மேம்?
ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, அண்ட் இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு லக்கியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்றதையும், அண்ட் ஓவரால் இந்த பிரபஞ்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு மெசேஜாக நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சூப்பர். ஸோ பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் நமக்கு தெரிய போகுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க.
லக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா
ஸோ இந்த 2026 லக்கா அமையறதுக்கு என்ன பண்ணலாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா,
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம நேரா நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 இந்த நட்சத்திரக்காரர்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
ஸோ சுவாதி நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யலாம் அப்படின்னா, 2025ல மனசு உடஞ்சிருக்கு, உடஞ்சி போகிற மாதிரியான நிறைய பிரச்சனைகள் என்ன நான் ஃபேஸ் பண்ணிட்டேன், என் மனசு என்கிட்டே இல்லை, அது கம்ப்ளீட்டாக உடஞ்சி சுக்குநூறாயிடுச்சு, இனி அதை எப்படி நான் ரெக்கவர் பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு கிளியரான பாதை தெரியணும், கிளியரான வழிகாட்டுதல் கிடைக்கணும் அப்படின்னா, ஒன்று இவங்க வாழ்க்கையில நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க, வாழ்க்கை பாடம் நிறைய இருக்கும். ஸோ அந்த பாடத்தை பேஸ் பண்ணி இவங்க வரக்கூடிய நாட்கள்ல சில முடிவுகளாக இருக்கட்டும், சில சிந்தனைகளாக இருக்கட்டும், ரொம்ப மெச்சூரிட்டியாக யோசிக்க ஆரம்பிக்கணும். அதாவது பெரிய இலக்குகளை யோசிக்கக்கூடிய சில சிந்தனைகளை வளர்த்துக்கணும். அண்ட் இன்னும் நம்ம வந்து எவ்வளோ டெவலப் ஆகலாம், இன்னும் நம்மளோட ப்ரொஃபஷனலில் எவ்வளோ மாஸ்டர் லெவலுக்கு போகலாம், இந்த விஷயங்களெல்லாம் அவங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். இன்னொன்று, அதை சார்ந்து ஒரு நபர், ஒரு ஆண் நபர், அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அப்பா இல்லை அவங்களுடைய பாஸ், அந்த மாதிரியான ஒரு ஹைலி நாலேஜான ஒரு பர்சன்ஸ் கிட்ட இவங்க ஒரு கனெக்ஷன் மேற்கொள்ளும் போது, ஒரு ஃப்ரெண்ட்லி கனெக்ஷன், ஒரு ஃபேமிலி ரீதியான கனெக்ஷன், ஸோ இவங்களுக்கு அந்த ஹார்ட் ப்ரோக்கப்லாம் அவங்களுக்கு சரியாகக்கூடிய வகையிலையும் இல்லை அதுலேருந்து கம்ப்ளீட்டாக மீண்டு வர்றதுக்கான சில கைடன்ஸாக இருக்கட்டும், சில அறிவுரைகளாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு சில முடிவுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த நபர் அவங்களுக்கு சரியாக அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்க அவங்க இருப்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கான ரீடிங்ல வருது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் 2026 தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்ன?
ஸோ சுவாதி நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, புதிய காதல் உறவுகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஆல்ரெடி பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு பிரேக்கப் இருக்கு, அவங்களோட ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது ரீகன்சிலேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் புதிய love partnership or marriage partnership இது வந்து அவங்க கொஞ்சம் இந்த வருடம் தவிர்க்க வேண்டிய ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா அப்படி இவங்க நியூ பிகினிங் நினச்சி இவங்க போவாங்க, ஆனால் அது அவங்களுக்கு பாதகமாகவும் அமையும். ஸோ அதனால புதிய காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களை இந்த வருடம் மேற்கொள்ள வேண்டாம். இந்த வருடம் அவங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை கூட தாராளமாக பார்க்கலாம். மன ரீதியான விஷயங்களை சரி செய்ய பார்க்கலாம்.
மற்றபடி அவங்க ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்க்கு இது பொருந்தாது. ஆனால் புதிய வகையிலான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இது வந்து அவங்களோட ப்ரொஃபஷனல்லையும் இது வந்து ஆட் ஆகும். எப்படின்னா அவங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல இருந்து இன்னொரு புதிய விஷயத்துக்கு போகாமல் அந்த ப்ரொஃபஷனே அவங்க கரெக்டாக கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் நல்லாயிருக்கும். சில பேர் இதை விட்டுட்டு அதில் போகணும்னு நினைப்பாங்க, அது அவங்களுக்கு செட் ஆகாது.
இவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்னா என்ன மேம்?
ஸோ சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு நிறையா சைல்டுஹுட் மெமரிஸ் இருக்கும், ஸ்வீட் மெமரிஸ் இருக்கும். அண்ட் இவங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்களோட இருந்த மெமரிஸ் இருக்கும். அந்த மெமரிஸ் எல்லாம் ரீகால் பண்ணணும், ஸோ கலெக்ட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் சேகரித்து அந்த மெமரிஸை மட்டும் கொண்டு வந்து மனசில் நிறுத்தி அதை வந்து சந்தோஷ உணர்வாக மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களுடைய பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கும் இல்லை மிகப்பெரிய பொசிஷன் போகிறதுக்கும் ஆர் அந்த பர்சனை அகைன் அட்ராக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்து ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறதுக்குமே கூட இருக்கட்டும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒரு அதிர்ஷ்டகரமாக அவங்களுக்கு வந்து மாறும். அப்போ இவங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பழசில் நடந்த எல்லா நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான தருணங்களையும் மட்டும் இந்த 2026ஆம் ஆண்டு யோசிக்கணும். இதை மட்டும் செஞ்சால் போதும், இவங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக அடுத்தடுத்து அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இவர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ஸோ சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். யூனிவர்ஸ் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருடம் கண்டிப்பாக இவங்க ஒரு சிறப்பான முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முடிவுகள் மற்றவங்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய முடிவுகளாக இருக்கும். சில பேர்லாம் இந்த ஆர்கனைசேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா யூனிவர்ஸ் அதற்கான சில நபர்களை அவங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த நபரை நீ வந்து கனெக்ட் பண்ணினா, இந்த நபரை நீ தொடர்பு கொண்டினா உனக்கு இந்த விஷயம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு பிளெஸிங்ஸ் யூனிவர்ஸ் இந்த வருடம் கொடுக்கும். அண்ட் இந்த வருடம் அதே மாதிரி யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ், நீ பொறுத்ததெல்லாம் போதும், எல்லா விதமான அடிகளும் நீ வாழ்க்கையில பட்டாச்சு, இந்த வருடம் நீ உன்னுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு வருடம், அதாவது வெற்றிக்கான பயணத்தை தொடங்கக்கூடிய வருடம். ஸோ அதற்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி இவங்க அந்த பயணத்தை தொடங்கணும். அண்ட் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவங்க வந்து ரிசீவ் பண்ணிக்கணும், பயணத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு அஸ்திவாரமாக இந்த வருடம் அவங்க உபயோகமாக மாற்றிக்கணும். அதற்கான நபர்களும் அதற்கான சப்போர்ட்ஸும் யூனிவர்ஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம், thank you. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.